Out. Out. ம்
ம், வாமா. ஹலோ சார், என் பேரு பிரசாத் சார். என் பொண்ணு ஸ்ரீ சப்ஜெக்ட்ஸில் கொஞ்சம் வீக்கு, அதனால தான் ஸ்கூலை மாற்றிட்டோம். இங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னு கேள்விப்பட்டோம். நீங்கள் தான் நல்லா படிக்க வைக்கணும் சார்.
நான் கவனிச்சுக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
ம் ம் ஓகேம்மா, ஜாக்கிரதை.
Go and sit.
இப்போ இந்த மாடல் பொம்மைலாம் வரதில்லை சார். சமீபத்தில் தான் அந்த ஸ்டாக்கை நிறுத்தினாங்க.
இந்த மாதிரி பொம்மையெல்லாம் இப்போ விற்க மாட்டேங்குதுன்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சேல்ஸை நிறுத்திட்டாங்க.
ஒன்னே ஒன்று இருக்கு சார். இது இம்போர்ட்டட் டாய் சார். அது ஓல்டு மாடலுங்கிறதுனால யாரும் வாங்குறது இல்ல. அதனால தான் அந்த கம்பெனிக்கு ஆர்டர் கொடுக்கறது இல்ல. உங்களுக்கு வேணும்னா வர வைக்கிறேன்.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த காலத்துல பெண்களுக்கு கல்வின்றது ரொம்பவே முக்கியமாயிடுச்சு. ஒரு நாடு வளர்ச்சி அடையணும்னா அதுல பெண்கள் கல்வி கற்கிறது ரொம்பவே முக்கியம். உதாரணத்துக்கு வளர்ந்த பணக்கார நாடுகளை சொல்லலாம். அந்த வகையில இந்தியா வளர்ந்து வர்றதுல முதல் இடத்துல இருக்கு. இது சாத்தியமாகிற மாதிரி செஞ்சது பெண்கள் கல்விக்கு நாம முக்கிய இடம் கொடுத்ததுதான்.
ஒரு சம் போட தெரியல, இந்த வருஷம் எப்படி பாஸ் ஆவ?
வலிக்குது சார்.
சொல்லு. படிக்கிறத தவிர வேற எல்லா வேலையும் பண்ற. என்ன பண்ணலாம் சொல்லு.
Sir Sobhraj sir, function start ஆயிடுச்சு சார்.
நீங்க போங்க, நான் அனுப்புறேன்.
வலிக்குது சார்.
நாளைக்கு நான் யாரை கூப்பிட்டு சம் போட சொன்னாலும் போடணும். இல்லனா இந்த வருஷம் எல்லாரும் ஃபெயில். அண்டர்ஸ்டாண்ட்? போங்க.
இந்த வருஷம் நம்ம ஸ்கூல்ல பிளஸ் டூல ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் காட்டுறதுக்கு பிளஸ் ஒன் ஆனுவல்ல டைட்டா டிகிரேட் பண்ணுவாங்க. அப்போ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் பாஸ் ஆகிறதே கஷ்டம். நீ பிலோ ஆவரேஜ், கன்ஃபார்மா நீ ஃபெயில். நெக்ஸ்ட் இயர் என் பேரு கெட்டுக்கூடாதுல்ல ஷர்மி. ஆ? லாஸ்ட் வீக் ஒரு பையனோட உன்னை பைக்ல பார்த்தனே.
இல்ல சார்.
படிக்க மாட்டேங்கிற, ஊர் சுத்துற, ரொம்ப வீக்கா இருக்கியே. உன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசணுமே.
வேணாம்
ம்,
வேணாம் சார்.
வேணாமா? அப்ப நான் சொல்றத செய்யறியா? ஆ, செய்யறியா? ஓகே, செய்ய மாட்டேன்னா அப்படியே ஃபங்க்ஷன் போயிடு. நெக்ஸ்ட் இயர் பிளஸ் டூ போகணும்னா அந்த டோரை சாத்திட்டு வா.
இப்ப பாத்தீங்கன்னா சென்னையில நம்ம ஸ்கூல் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு. அதுக்கு காரணம் நம்ம ஸ்கூல்ல கல்வி கற்பிக்கிற முறையும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடைக்கிற பாதுகாப்பும் தான். அதுக்கு காரணமான நம்ம டீச்சர்ஸ்க்கு என்னோட பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்மளோட special guest Missus Annabella George இன்ட்ரெஸ்டிங்கான மேஜிக் ஷோ ஒன்னு பண்ணி காட்ட போறாங்க.
So all right, நாளைக்கு இது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடணும். Okay?
Yes ma'am.
Padma ma'am.
ஆ,
உங்க ஹஸ்பண்ட் வந்துட்டாரா?
ஆ வந்துட்டாரு, வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
அது சரி, காவ்யா கிட்ட ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா?
பரவாயில்ல, எப்போவாது மான்னு சொல்லுவா. நாளைக்கு அவளை ஸ்பீச் தெரபிக்கு கூட்டிட்டு போகணும்.
எக்ஸ்கியூஸ் மீ மேம்.
ஆ
மீரா, ஓ சாரி, மறந்து போயிட்டேன். இந்தா.
ரொம்ப நல்லா இருக்கு மேம்.
Thank you. உன் மம்மி டாடிக்கு என்னோட விஷயத்தை சொல்லு.
நீங்களே சொல்லுங்க, ரொம்ப சர்ப்ரைஸா ஃபீல் பண்ணுவாங்க.
Happy anniversary and many many happy returns of the day. Happy anniversary and many many happy returns of the day. Bye.
Thank you ma'am. Bye ma'am.
Ah bye. ஓ, இந்த மெஷின்ல ரெக்கார்டிங் ஃபெசிலிட்டி கூட இருக்கா?
ஆமா மேம், காவியாக்கு கூட இந்த மாதிரி தான் ஒன்னு வாங்கினேன். ரெக்கார்டர் வாய்ஸ் கேட்டு கேட்டு அவளுக்கு ஸ்பீச் ட்ரைனிங் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு.
ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். உன் கல்யாண குட் நியூஸ எப்ப சொல்ல போற?
காவியாவை விட்டுட்டு என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அவளையும் ஏத்துக்கிற ஒருத்தன் கிடைச்சானா நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
ம், அப்படிப்பட்ட ஒருத்தன் கிடைக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
Hey bye Sandhya.
Bye D.
இவ்ளோ ஹோம்வொர்க் கொடுத்திருக்காங்க.
நாளைக்கு போய் நான் படிக்க மாட்டேன். அவ்வளவுதான், ரெண்டு நாள் லீவ்ல ஜாலியா இருப்பேன்.
நேத்து எங்க வெட்டிங் ஆனிவர்சரி சார். சீக்கிரமாவே வீட்டுக்கு வந்துடுறேன்னு எங்க கிட்ட சொன்னா.
ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட விசாரிச்சிங்களா?
எல்லார்கிட்டயும் விசாரிச்சிட்டோம், ஆனா வரலன்னு சொல்றாங்க.
பார்க்கல சார். இல்ல, எங்களுக்கு அந்த விஷயம் தெரியாது.
இத பாருங்க.
மீரா ஆட்டோ ஏறினதை மட்டும்தான் பார்த்தேன். ஆனா ஆட்டோ நம்பரை பார்க்கவே இல்ல.
ஆட்டோ பின்னாடி ஏதாவது ஸ்டிக்கர்ஸோ இல்ல போஸ்டர்ஸோ இருக்கிறத பாத்தீங்களா?
இல்ல, எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. அன்னைக்கு எனக்கு பஸ் வந்ததும் நான் கிளம்பி போயிட்டேன்.
சரி, நீங்க என் கூட கொஞ்சம் வரீங்களா? இந்த ஏரியால இருக்கிற எல்லா ஆட்டோஸையும் என்கொயர் பண்ணலாம். ஆட்டோ டிரைவரை பிடிக்க ட்ரை பண்ணலாம்.
I'm so sorry, என்னால வரவே முடியாது. காவியா எனக்காக ஸ்கூல் கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருப்பா. அவளை பிக்கப் பண்ணணும்.
மேம் ப்ளீஸ், நீங்க கொடுக்குற எந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனும் அந்த பொண்ணோட உயிரை காப்பாத்த ஹெல்ப்பா இருக்கும்.
எனக்கும் கடமைகள் இருக்கு. நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, இதுக்கு மேல எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லைன்னு.
Ma'am please cooperate with us.
Sir, உங்களுக்கு சொன்னா புரியாதா? காவியா லேட்டானா அழுதுருவா. அழுதானா வீக் ஆகி பயப்படுவா. நான் கிளம்பணும்.
ஹலோ, காணாம போன மீரா என்ன நிலைமையில இருக்கானே தெரியல. அவ எந்த கோலத்துல கிடைப்பாளோன்னு எங்களுக்கு பயமா இருக்கு.
சார், என்னை நம்பி ஒரு சின்ன பொண்ணு இருக்கு. நான் போயாகணும். சாரி.
மேம்.
பஞ்சர் ஆயிடுச்சு அருண்.
ஹலோ அண்ணா, ஆட்டோ வருதா பாருங்க.
ஆ,
ஆட்டோ நிறுத்துங்கண்ணா.
ஏய் ஆட்டோ நிறுத்து நிறுத்து நிறுத்து.
எங்க சார் போகணும்? எங்க ஃப்ளைஓவர் இருக்குல்ல, அங்க போங்க. நம்ம தோத்து போயிட்டு இருக்கோம்.
என்னாச்சு அருண்?
மீராவோட டெட் பாடி கார்பரேஷன் குப்பை லாரியில கிடைச்சிருக்கான்.
அப்படியா? இப்ப என்ன பண்றது?
ஹலோ
அருண், மீரா ஏறின ஆட்டோ எதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
எனக்கு உன்னோட வாய்ஸ் கேட்கல, பிரேக் ஆகுது.
ஹலோ ஹலோ அருண், அருண் இப்ப கேக்குதா?
மறுபடியும் உன்னோட வாய்ஸ் பிரேக் ஆகுது, சிக்னல் சரியா கிடைக்கலன்னு நினைக்கிறேன்.
ஹலோ அருண், இப்ப கேக்குதா?
ஹலோ
அருண், அந்த ஆட்டோக்கு பின்னாடி ரெட் கலர்ல ஸ்டிக்.
உன்னோட வாய்ஸ் பிரேக் ஆகுது கிருஷ்ணவேணி. ஹலோ கிருஷ்ணவேணி, ஹலோ.
முதல்ல சுத்தி இருக்க அந்த குப்பையை எடுங்க. பாடியில எதுவும் படாம பாத்துக்கோங்க.
சார், நாங்க ஏ ஃபோர் ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்கோம். கார்ப்பரேஷன் ஆளுங்க தான் முதல்ல பாடியை பார்த்திருக்காங்க. எங்க ஏரியா லிமிட் தான் சார். ஆனா கேஸ் உங்க ஏரியாக்கு டைவர்ட் பண்ண சொல்லிட்டாங்க.
பாடி மேல எடுங்க.
கிளம்புங்க கிளம்புங்க, போங்க போங்க. ஆ, இங்கெல்லாம் நிக்க கூடாது, போங்க போங்க.
ஏய் ஜாக்கிரதை ஜாக்கிரதையா எடுங்க. பாத்து பாத்து பொறுமையா கீழே இருக்குங்க, பாத்து.
கிளம்புங்க கிளம்புங்க, இங்க நிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, போங்க போங்க, கிளம்புங்க.
ஹலோ
அருண், அன்னைக்கு மீரா ஏறின ஆட்டோக்கு பின்னாடி ரெட் கலர்ல ஸ்டார் லோகோ போட்டிருந்தது. ரேஸ்னு இங்கிலீஷ்ல போட்டிருக்கோம் அருண். இத சொல்றதுக்கு தான் அப்பத்துல இருந்து ட்ரை பண்ணிட்டே இருக்கேன்.
மரியாதையா சொல்லு.
நான் மர்டர்லாம் எதுவும் பண்ணல சார். சும்மா டைம் பாஸ்க்கு ஸ்கூல் பொண்ணுங்களை டீஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன் சார். அவ்வளவுதான்.
டைம் பாஸ்க்கு பொண்ணுங்களை டீஸ் பண்ணுவியாடா? உன் கூட வேற யார் யாரெல்லாம் இருக்காங்க?
சோபராஜ் சார்.
சோபராஜா?
ஸ்கூல் பொண்ணுங்க கிட்ட பேசி அவங்கள ஆட்டோல ஏத்தி அவர் வீட்டுல இறக்கி விட்டுருவேன் சார். அதுக்கு பணம் கொடுப்பாரு. அதோட என் வேலை முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னு தெரியல சார்.
அவன் என்ன வேலைடா பாக்குறான்?
School teacher sir.
எந்த ஸ்கூல்ரா? சொல்றா சொல்லு சொல்றா. எந்த ஸ்கூல்ரா?
ஸ்கூல் பேர்லாம் தெரியாது சார். அவர் வீடு தான் சார் தெரியும்.
அவன்லாம் ஒரு ஆளு, அவன அவர் இவருன்னு சொல்லிட்டு இருக்க.
அவன் வீடு எங்கடா?
காந்தி நகர், சிக்கடப்பள்ளி.
நீங்க இந்த ரூமை போய் பாருங்க.
Okay sir.
Venkat நீங்க அந்த ரூமை செக் பண்ணுங்க.
sir,
இவன் தான் சோபராஜா.
டேய், இவன் கிளாஸ்ல தான்டா நம்ம சிரி படிக்கிறா.
ஸ்டூடண்ட்ஸ் எல்லாருக்கும் பேப்பர் வந்தாச்சா?
அந்த பேப்பரை காட்டு.
சைலன்ஸ். யாரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்க்கு கீழே வாங்கினது? ம்
Sir, Meera notebook.
மாமா,
எவ்வளவு பர்சன்டேஜ்?
Thirty four sir.
சரியா கேட்கல, எல்லாருக்கும் கேட்கற மாதிரி சத்தமா சொல்லு.
Thirty four sir.
அந்த டஸ்டரை கொண்டு வா.
மொத்தமா சர்ச் பண்ணியாச்சு, வேற எந்த க்ளூவும் கிடைக்கல.
அவன் இப்ப ஸ்கூல்ல தான் இருப்பான் அருண்.
எல்லா டெஸ்ட்லயும் ஃபெயில்.
வேண்டாம் சார், ப்ளீஸ் சார்.
ஓகே, எல்லாரும் போங்க.
சார், சார் வேண்டாம் சார், ப்ளீஸ் சார்.
இந்த வருஷம் பிளஸ் ஒன் ஸ்டூடெண்ட்ல யாரை டீக்ரேட் பண்ணலான்னு ஸ்கூல்ல லிஸ்ட் கேட்டிருக்காங்க. எனக்கு என்னவோ உன் பேரை முதல்ல கொடுத்துடலான்னு தோணுது.
வேணாம் சார், ப்ளீஸ் சார்.
நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. என்ன என்ன பண்ண சொல்ற? ஆ? அப்போ நான் உன் பேரை லிஸ்ட்ல கொடுத்துட்றேன்.
கேக்குறேன் சார், கேக்குறேன் சார், கேக்குறேன் சார்.
கேக்குறியா? கேக்குறியா? அப்ப அந்த டோரை சாத்திட்டு வா. போ.
சார் ப்ளீஸ் சார், வேண்டாம் சார். சார் வேணாம் சார், என்ன விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்.
நான் டென் கவுண்ட் பண்ணுவேன்.
ப்ளீஸ் சார், உங்க கால்ல விழுந்து கேக்குறேன், என்ன விட்டுருங்க சார்.
One two
சோபராஜ் டீச்சர் எங்க இருக்கா?
ஸ்கூல் முடிஞ்சிருச்சு சார். இந்நேரம் அவரோட டியூஷன்ல தான் சார் இருப்பாரு.
Sir please sir.
four five six.
என்னாச்சு சார்?
ஒண்ணும் இல்ல, Tuition centre.
Okay Arun.
Seven, eight, nine, ten.
நான் தெரியாம செஞ்சுட்டேன் சார். என்ன என்ன மன்னிச்சிருங்க சார்.
சொல்றா,
இப்ப என்ன சொல்ல சொல்றீங்க?
எதுக்கு இப்படி பண்ண?
நீங்க எப்பயாவது தனிமையை ஃபீல் பண்ணிருக்கீங்களா? காலையில எந்திரிச்சோன்னா ஒரு கப் காஃபிக்காக எதிர்பார்க்கறது, பாசத்துக்காக சாப்பிட்டியான்னு கேட்க ஆள் இல்லாம இருக்க, பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுக்கிட்ட லைஃப்ல அப்ஸ் அண்ட் டவுன் இருந்துச்சுன்னா எவ்வளவு நரகம் தெரியுமா சார்? லைஃப்னா ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கணும்.
எக்ஸைட்மெண்டா? எக்ஸைட்மெண்ட்டுக்காக பொண்ணுங்களை கொலை பண்ணுவியாடா?
நான் யாரையும் கொலை பண்ணல.
சோபராஜ், அன்னைக்கு மீராவை நீ உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போனது எனக்கு தெரியும்.
மீரா என்கிட்ட டியூஷன் படிக்கிற பொண்ணு. அன்னைக்கு நான் எதிர்பார்த்த மாதிரியே அவ ஆட்டோல ஏறினா. ஓ, ஆள் இருக்கா? நானும் யதார்த்தமா ஏறி அவகிட்ட பேச்சு கொடுத்தேன்.
சார், நான் தான் மீரா. வந்து உட்காருங்க Sir.
Are you sure?
Sure sir.
அவளை கட்டாயப்படுத்தி என் வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன்.
இல்ல சார், இது மேம் கொடுத்தாங்க. சூப்பரா இருக்குல்ல சார்?
என் ஒய்ஃப் கூட நல்ல எம்ப்ராய்டரி போடுவா. நிறைய டிசைன் பண்ணி வீடு பூரா மாட்டி வச்சிருக்கேன்.
உண்மையாவா சார்?
ஆமா, நீ வந்தனா பெரிய சர்ப்ரைஸா இருக்கும்.
உள்ள போ மீரா.
நீ உட்காருமா, குடிக்க லஸ்ஸி கொண்டு வர.
Okay sir.
ஒண்ணு இல்ல மீரா, விட்டமின் டேப்லெட் அவ்வளவுதான். ஹே மீரா, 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 நில்லு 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 சொல்றல மீரா. ஹே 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 மீரா, ஹே நில்லு.
நான் வெளியில வந்து பார்க்கும்போது மீரா அங்க இல்லை. அப்ப எங்க வீட்டோட செவரு மேல ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருந்துச்சு. அவ காணாம போனான்னு தெரிஞ்ச உடனே தான் நான் மறுபடியும் ஸ்கூலுக்கு போனேன். மற்றபடி எதுவும் தெரியாது.
பொய் சொல்லாத சோபராஜ், நல்லவன் மாதிரி நடிக்காத. அந்த பொண்ணுங்களை கொன்னது நீதான் ஒத்துக்கோ. இப்படி எல்லாம் ஆக்ட் பண்ணி கேஸ்ல இருந்து தப்பிக்கலான்னு பாக்குறியா? உன்னை உயிரோட விடுற ஐடியாவே இல்லடா. உண்மையை சொன்னா குறைஞ்சது உயிரோடவாவது ஜெயில இருப்ப.
சாரி ஜென்டில்மேன், நீங்க சால்வ் பண்ண முடியாத கேஸ் எல்லாத்தையும் என் தலையில கட்டி நீங்க எஸ்கேப் ஆகலன்னு பாக்குறீங்களா?
எஸ்கேப்பா? யார் எஸ்கேப் ஆகுறா? டேய் டேய் சோபராஜ், டேய் எந்திரா, டேய் ஒன்னதான், டேய் எந்திரி.
என்ன சார் இதெல்லாம்? பேஷண்ட்டை ரொம்ப தொந்தரவு பண்ணாதீங்க சார். ப்ளீஸ் வெளியில போங்க, போங்க சார்.
அவன் பொண்ணுங்களை யூஸ் பண்ணதான் டீச்சருங்கிற ப்ரொஃபஷனை யூஸ் பண்ணிருக்கான் சார். நானும் எங்க டீமும் அங்க கரெக்ட் டைமுக்கு போய் ரவுண்ட் அப் பண்ணதுனால அவனை அரெஸ்ட் பண்ண முடிஞ்சது சார்.
சார், அவன் ஆதாரத்தோட மாட்டினதுனால ஏதோதோ கதையை சொல்லி தப்பிக்கணும்னு பாக்குறான் சார். அவன் செஞ்ச தப்புக்கு மரண தண்டனை கிடைக்கும்னு இப்படி எல்லாம் பொய் சொல்றான் சார். அவனுக்கு தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அவனே நம்ம வழிக்கு வருவான் sir.
Good job Lakshmi.
Sir.
எங்க அவனை பிடிக்க முடியாம போயிடுமோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். Congratulations.
Thank you sir.
என்னமாமா கிஃப்ட் அங்க வைக்கிறீங்க?
ஓ அதுவா, சாயந்தரம் சிரி பர்த்டே கேக்க கட் பண்ணும்போது சிரிக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட கொடுக்கணும்னு நினைச்சேன். அவகிட்ட சொல்லிடாத.
Happy birthday Siri.
Hyper. Thanks மாமா.
ஹாப்பியா?
Very happy.
சரி சரி, ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். ரெடியா?
ஆ, கிட்ட வாங்க.
நீ ஏன்டா இவ்வளவு டல்லா இருக்க? கேஸ் விஷயத்த மறந்துடு. Come on, enjoy. Come on everyone.
ஆ ஏ ஆ இந்த பொண்ணு நல்லா இருக்காடா, நல்லா உயரமா அழகா இருக்கா பாரு.
ஆ நல்லா இருக்க மாமா, ரொம்ப நல்லா இருக்க.
ஆ ரொம்ப நல்லா இருக்கால. இப்பதான் எனக்கே புரியுது உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு.
ம் ஹலோ
வணக்கம் சார்.
Second floor sir.
Subraj, ஹாஸ்பிட்டலை சுத்தி போலீஸ் இருக்காங்க. நீ எங்கேயுமே தப்பிக்க முடியாது. என் பேச்ச கேளு. மரியாதைய கண்ணு கீழே போடு.
கிட்ட வராதீங்க. கிட்ட வந்தீங்கன்னா இவனை ஷூட் பண்ணிடுவேன். வேண்டாம், வராதீங்கன்றல.
சோப்ராஜ், நீ தப்புக்கு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க. அவரை விட்டுடு.
நோ, சம்மந்தம் இல்லாத கேஸ்ல என்ன மாட்டி விட்டு என்ன கொல்லணும் பாக்குறீங்க. I have to go.
உன் மேல எவிடன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு சோப்ராஜ். கண்ணு கீழே போட்டுட்டு நீயா வந்து சரண்டர் ஆயிட்டா உன்னை எதுவும் செய்ய மாட்டோம்.
நான் உங்ககிட்ட சரண்டர் ஆயிட்டா என்ன நீங்க என்கவுண்டர் பண்ணிடுவீங்க.
எங்க கிட்ட இருந்து உன்னால தப்பிக்க முடியாது சோப்ராஜ். கண்ணை கீழே போடு.
நோ, நீங்க எல்லாரும் கன்ஸ கீழே போட்டு பின்னாடி போயிடுங்க. போங்க.
மேம், அவன் கண்ணை தப்பா பிடிச்சுக்கிட்டு இருக்கான். அதுவும் இல்லாம ரொம்ப பதட்டமா இருக்கான். இப்போதைக்கு அவன் பேச்ச கேட்கலாம். ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வந்ததும் அவனை பிடிச்சிடலாம்.
நீ வாய மூடுறியா?
மேம், அந்த கன் ரொம்ப சென்சிட்டிவ், அது ஈஸியா ஃபயர் ஆயிடும்.
அதெல்லாம் எனக்கு தெரியும். முதல்ல இங்க இருந்து நீ வெளியே போ.
மேம், வெங்கட்டை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும். ப்ளீஸ் மேம், என் பேச்ச கேளுங்க.
முதல்ல இங்க இருந்து நீ கிளம்புடா. சோப்ராஜ், மரியாதைய கண்ணை கொடுத்துட்டு சரண்டர் ஆயிடு. உனக்கு தான் நல்லது. என் பேச்ச கேளு சோப்ராஜ்.
முடியாது. நான் மூணு எண்றதுக்குள்ள உங்க கையில இருக்கிற கன்ஸ் எல்லாம் கீழே போட்டு போயிடுங்க. இல்லைன்னா இவனை இங்கேயே ஷூட் பண்ணிடுவேன். ஒன் டூ, கன்ஸ் எல்லாம் கீழே போடுங்க. த்ரீ.
நான் உங்ககிட்ட சரண்டர் ஆயிட்டா என்ன நீங்க என்கவுண்டர்ல கொன்னுடுவீங்க.